நரேந்திர மோடி கல்பாக்கம் வருகை ஒட்டி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்ததால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள 500 மெகா வாட் திறன் கொண்ட பாவினி என்கின்ற அதிவேக ஈனுலையில் எரிபொருள் நிரப்பும் பணியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று துவக்கி வைக்கிறார். இதற்கான விமானம் மூலம் சென்னை வந்தடையும் பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் மூலமாக கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு வருகை தர உள்ளார். இந்நிலையில் பிரதமர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கல்பாக்கம் அருகே வெங்கம்பாக்கத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினருடன் கருப்பு கொடி ஏந்தியும் கருப்பு பலூன்களை வானில் பறக்கவிட்டும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் திடீரென காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் கோ பேக் மோடி என கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
மோடியே திரும்ப போ. மோடியே திரும்ப போ. மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு. ஏன் வருகிறாய், ஏன் வருகிறாய், ஏன் வருகிறாய்? மோடியே, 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 மோடியே. ஏன் வருகிறாய், ஏன் வருகிறாய், ஏன் வருகிறாய், ஏன் வருகிறாய், ஏன் வருகிறாய்? விரட்டடிப்போம், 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 விரட்டடிப்போம். ஓடிப்போ, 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 ஓடிப்போ.
சரிப்பா, உள்ள தள்ளிப்பா.
Go back Modi! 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 வாழ்க! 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 மோடியே, மோடியே, மோடியே! Go back!